வணக்கம் பிரபு.
அமைச்சர் சுமந்திரரே, அந்த கவிஞர் என்ன சொன்னார்?
அவனுக்கு மரியாதை என்ன மரியாதை?
லக்ஷ்மணா, நீயா பேசுகிறாய்? நம் ஆட்சியில் எந்த சாமானிய மனிதனையும் மரியாதையுடன் நடத்த வேண்டும், அழைக்க வேண்டும் என்றுதானே நம் தந்தை சிறு வயதில் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். சாமானிய மனிதனையே உரிய மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்றால் கவிஞர் சாமானியனை விட மேம்பட்டவர். இதற்கு மேல் நான் பேச விரும்பவில்லை. அமைச்சரே, கவிஞர் என்ன சொன்னார்?
சக்கரவர்த்தி பெருமானே, அவரை விசாரிக்க எனக்கு தகுதியில்லை என்றார்.
கேட்டீர்களா அண்ணா? மதிப்பிற்குரிய அமைச்சர் சுமந்திரரையே தகுதியற்றவர் என்று கூறுகிறார்.
லக்ஷ்மணா,
அண்ணா, அவனை இப்படியே விட்டு வைத்தால்
அயோத்தி அழிந்து விடாது லக்ஷ்மணா. அமைச்சர் சுமந்திரரே, அந்த கவிஞர் தங்களை தகுதியில்லாதவர் என்று ஏன் சொன்னார்?
அதற்கு நீங்கள் பதிலடி கொடுத்தீர்களா?
இல்லை.
ஏன்?
பதிலடி கொடுக்கும் அளவிற்கு அந்த கவிஞன் தவறாக எதுவும் பேசவில்லையே.
தகுதி இல்லை என்று உங்களை பார்த்து சொல்லி இருக்கிறான். அப்படி என்றால் அண்ணன் ராமனுக்கு அமைச்சரை தேர்ந்தெடுக்கும் தகுதி இல்லை என்று தானே அர்த்தம். அது அண்ணனுக்கும் அவமானம் தானே.
லக்ஷ்மணா, அமைச்சர் சுமந்திரரை பேசவிடு. சொல்லுங்கள் அமைச்சரே.
நான் அந்த கவிஞரிடம் ஏன் இப்படி தரக்குறைவாக நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அந்த கவிஞர் சொன்னார், நான் தரக்குறைவாக நடப்பது இருக்கட்டும், நீங்கள் என்னை விசாரிக்க உங்களுக்கு தகுதி இருக்கிறதா, அதை சொல்லுங்கள் முதலில் என்றார். தகுதியில்லாதவர் யாரையும் எங்கள் சக்கரவர்த்தி அமைச்சர் பதவியில் அமர்த்த மாட்டார் என்றேன். அது மட்டுமல்ல, அமரர் தசரத சக்கரவர்த்தியிடமும் பணிபுரிந்தேன், இன்று ஸ்ரீராமரிடமும் பணிபுரிகிறேன். இதைவிட வேறு என்ன தகுதி வேண்டும் என்று கேட்டேன். இதைத்தான் கேட்டேன். அதற்கு அந்த கவிஞர், எல்லாம் சரி, அதற்காக உங்களை நான் வணங்குகிறேன். ஆனால் ஒரு நல்ல அமைச்சர் எப்போது எப்படி நடக்க வேண்டுமோ அப்போது நீங்கள் அப்படி நடக்கவில்லையே, அது மாபெரும் தவறல்லவா என்று கேட்டார்.
எது மாபெரும் தவறு? மகாராணி கைகேயி மயக்கத்தில் அண்ணனை வனவாசம் அனுப்ப முடிவெடுத்த சக்கரவர்த்தியிடம் நீங்கள் என்ன சொல்லி தடுத்திருக்க முடியும்?
நானும் அதைத்தான் அவரிடம் சொன்னேன். உயிரை பிரிய உடலே முடிவெடுத்த பிறகு என் சொல் எடுபடுமா? அதனால்தான் சொல்லாமல் இருந்தேன் என்று சொன்னேன்.
அதற்கு அந்த கவிஞர் என்ன சொன்னார்?
மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல். அவர் ஏற்கிறாரோ மறுக்கிறாரோ நீங்கள் எடுத்துச் சொல்லி இருக்க வேண்டியதுதானே. சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் கடமை தவறிவிட்டீர்களே என்று அவர் கேட்டபோது என்னால் பதில் பேச இயலவில்லை. நியாயமான குற்றச்சாட்டுதானே?
இது நியாயமான குற்றச்சாட்டு என்றால் பிரபுவிற்கு சரியான தகுதியுள்ள அமைச்சரை தேர்ந்தெடுக்க தெரியவில்லை என்றுதானே அர்த்தம். அந்த ஆணவக்காரன் உங்களை மட்டும் திருப்பி அனுப்பவில்லை, அண்ணனின் கௌரவத்தையே அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கிறான். அமைச்சர் சுமந்திரரே, நானே இன்று உங்களை கேட்கிறேன், நீங்கள் ஏன் தசரத சக்கரவர்த்தியிடம் எடுத்துச் சொல்லவில்லை? மந்திரியின் கடமையிலிருந்து ஏன் தவறினீர்கள்? அப்படி நீங்கள் அன்றே சொல்லியிருந்தால் அயோத்தியை நிலைகுலைய வைத்த முடிசூட்டு விழா நின்றதும் அதைத் தொடர்ந்து வனவாசமும் தேவையற்ற வேதனைகளும் இல்லாமல் தடுத்திருக்கலாமே.
லக்ஷ்மணா, நிறுத்து. யாரை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறாய்? அவர் நமக்கு அமைச்சர், நம் தந்தையைப் போல் மரியாதைக்குரியவர். அவரை குறை சொல்வதற்கு முன் நீ உன் நெஞ்சை தொட்டு பார்த்துக்கொள். அன்று நீ செய்த தவறு என் ஆணையை மீறி அண்ணியை காட்டில் தனியாக விட்டுச் சென்றதால் தானே விபரீதங்கள் நேர்ந்தது. ராவண வதத்தில் முடிந்தது.
அண்ணா, அண்ணி என்னை தவறாக புரிந்து கொண்டு பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சராசரி சாமானிய பெண் கூட பேச அஞ்சும் குற்றத்தை என் மீது சுமத்தி தரம் தாழ்த்தி பேசியதால் அது பொறுக்காமல் உங்கள் ஆணையை மீறும் அளவுக்கு நான் தள்ளப்பட்டேன்.
தெரியும் லக்ஷ்மணா, உன்னிடத்தில் நான் இருந்தாலும் அப்படித்தான் நடந்திருப்பேன். ஆனால் நீ அமைச்சர் சுமந்திரரை கடமை தவறியவர் என்று சுடுசொல் சொல்லி அவரை கண்ணீர் விட வைத்து தலை குனியும்படி செய்துவிட்டாயே.
அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
லக்ஷ்மணா, என் காலில் விழாதே. சாந்த பெருமகனார் அமைச்சர் சுமந்திரர் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேள்.
அமைச்சரே, என்னை.
லக்ஷ்மணா,
அண்ணா, தாங்கள் கண் கலங்குவது ஏன்?
லக்ஷ்மணா, நீ செய்த குற்றத்துக்கு அமைச்சர் காலில் விழுந்து உன்னை மன்னிப்பு கேட்கச் சொன்னேன். நீயும் கேட்டாய். ஆனால் நான் செய்த தவறுக்கு யாரிடம் மன்னிப்பு கேட்பது?
என்ன, நீங்கள் தவறு செய்தீர்களா?
என்ன பிரபு சொல்கிறீர்கள்?
அமைச்சர் சுமந்திரரே, நான் செய்தது சிறு தவறல்ல, மாபெரும் தவறு. அன்று என் தந்தையார், இன்று சொர்க்கத்தில் இருக்கும் அமரர் தசரத மகா சக்கரவர்த்தி முடிசூட்டு விழாவுக்கு முன் எனக்கு தனிமையில் அரசியல் பற்றி சில ஆலோசனைகளும் அறிவுரைகளும் கூறிக்கொண்டு வந்தார். ராமா, அரசு பதவி இரண்டும் மயக்கத்தை தரும் மாயைகள். விழிப்புடன் இரு. பரதன் மாமன் வீடு போயிருக்கிறான். அங்கு அவன் மனதை மாற்றும் முயற்சிகள் நடக்கலாம் என்று அரசியல் பற்றி பேசினார்.
அவர் அப்படி சொல்லிக்கொண்டு வரும்போது என் மனதில் ஒரு சவுக்கடி விழுந்தது. தந்தையார் கொண்ட அச்சம் சரியல்ல. மரபு வழிப்படி எனக்கு உரிமை இருக்கும் போது பரதன் மீது தந்தைக்கு ஏன் சந்தேகம் வந்தது? அதை அப்போதே நான் மறுத்திருக்க வேண்டும். மௌனமாக இருந்தேனே, அது மாபெரும் தவறுதானே?
அண்ணா.
அமைச்சர் சுமந்திரரே, நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்தது மாபெரும் தவறுதானே?
பிரபு,
அது மட்டுமா? என் வணக்கத்துக்குரிய மாமனார் ஜனக மாமன்னருக்கு என் முடிசூட்டு விழாவுக்கு அழைப்பு அனுப்பப்படவில்லை. தூரம் கருதியும் நேரம் கருதியும் அனுப்பப்படவில்லை. தந்தையே, இது சரியா என்று நான் கேட்டிருக்கலாமே, ஏன் கேட்கவில்லை? இது மாபெரும் தவறுதானே? இன்னும் கேளுங்கள். என் உயிருக்கு உயிரான பரதன் என் அருகில் இல்லாமல் எனக்கு பட்டாபிஷேகமா? என் மனம் உள்ளுக்குள் அழுதது. ஆனால் வெளியில் நான் தந்தையாருக்கு முன் ஊமையாக நின்றிருந்தேனே, இது மாபெரும் குற்றம்தானே? இது குற்றம் மட்டுமல்ல, நான் கூறினால் தந்தை ஏற்பாரா என்ற தாழ்வு மனப்பான்மை, அது என்னை சிறுமைப்படுத்தி விட்டதே. எவ்வளவு குற்றங்களை என்னிடம் வைத்துக் கொண்டிருக்கிறேனே.
பிரபு, நீங்கள் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர். அந்த கவிஞர் ஒன்றை என்னிடம் கூறி அனுப்பினார்.
என்ன கூறி அனுப்பினார்?
தகுதியுள்ள ஒருவரை அனுப்பச் சொன்னார்.
கேட்டீர்களா? தகுதி தேர்வு நடத்துகிறானாம் அந்த கவிஞன். அண்ணா, இப்பொழுதாவது என்னை அனுப்புங்கள் அண்ணா. நான் அந்த கவிஞனை இழுத்து வருகிறேன்.
இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே அந்த கவிஞரிடம் உன்னை மட்டும் அனுப்பவே மாட்டேன்.
ஏன் அண்ணா?
ஒரு பூவை சந்திக்க புயலையும் பூகம்பத்தையும் நான் அனுப்ப மாட்டேன். என் தீவிர பக்தன் ஹனுமன் சென்று கவிஞரிடம் பேசியிருப்பார். அவர் வந்து என்ன சொல்கிறார் என்று அறிந்து பிறகு முடிவு செய்யலாம்.
ஆஞ்சநேயரே சென்றுள்ளாரா?
இந்நேரம் பேசிவிட்டு விவரமறிந்து திரும்பிக் கொண்டிருப்பார்.
வனதேவி, தண்ணீர் எடுத்து வருகிறாயா?
ஆமாம் குருதேவா.
இந்த வேலைகளையெல்லாம் நீ செய்ய வேண்டுமா? பொம்மக்காவிடம் சொல்லியிருந்தால் அவள் செய்திருப்பாளே.
பொம்மக்கா எனக்காக அனைத்தும் செய்வாள். ஆனால் அவள் வீட்டு வேலைகளை அவள் செய்ய வேண்டாமா?
அவள் உழைக்க பிறந்தவள், ஓய்வாக இருக்க விரும்பாதவள். பொம்மைகள் செய்வாள், கணவனுக்கும் மகனுக்கும் தேவையானவற்றை செய்வாள், அவர்கள் துணிகளை சுத்தம் செய்வாள், உணவு தயாரிப்பாள். ஆனால் இதையெல்லாம் விட அவள் உன்னுடைய வேலைகளை செய்ய மிகவும் பிரியப்படுவாள். காரணம், உன் மீது அவள் கொண்டுள்ள அபிமானம்.
உண்மை வனதேவி, குருநாதர் சொல்லுவது முற்றிலும் உண்மை. பொம்மக்கா உனது பெயரை கேட்டாலே ஆனந்தம் அடைவாள்.
அப்படி ஒரு பக்தி.
பாசம். அதுவும் நீ அவளை பக்கத்தில் வைத்துக் கொண்டு பேசுவது அவளுக்கு பேரானந்தம். உன் செல்வங்களுக்கு அவள் பணிவிடை செய்வதில் தனது வாழ்நாள் முழுவதும் கழித்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள்.
எனக்கும் பொம்மக்கா மீது அளவு கடந்த பிரியம் குருதேவா. என் சகோதரிகள் ஊர்மிளா, மாண்டவி, ஸ்ருதி கீர்த்தி போன்று பொம்மக்காவும் என் சகோதரிதான். ஆனால் அவர்களைப் போல் இவளும் எனக்கு பணிவிடைகள் செய்வது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காத்தியாயினி அம்மையார் என் தாயை போன்றவர். அவரும் எனக்காக ஏதாவது வேலை செய்தால் என் மனம் வேதனைப்படுகிறது குருதேவா. என் செல்வங்கள் இருவரும் பொம்மக்கா மீதும் அவள் மகன் மீதும் அளவு கடந்த பாசம் வைத்துள்ளனர்.
அம்மா மகளே, அவர்கள் ஆசிரமவாசிகள். பணிவிடை செய்வது அவர்களுக்கு பழகிப்போனது. கார்த்தியானி அம்மையார் போன்றவர் இங்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு பணிவிடை செய்வதில் ஆனந்தமடைவர்.
நாங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக வரும் குருதேவர் போன்றவருக்கு விருந்தினராக வரும் யாவருக்கும் தொண்டு செய்வது எங்கள் வழக்கம். உனக்கு 1000 தாதிமார்கள் அரண்மனையில் பணிவிடை செய்வார்களே.
பரத்வாஜா, வனதேவி பழையனவற்றை முழுமையாக மறந்துவிட்டாள். ஏனென்றால் அவள் ஒரு ஞானியின் மகள். நடப்பது, நடந்தது, நடக்கப் போவது அனைத்தையும் அறிந்தவள்.
குருதேவா,
புரிகிறது மகளே. எனக்கு நீயும் உனது செல்வங்களும் இங்கிருப்பதும் உங்களை பாதுகாப்பதும் ஸ்ரீமன் நாராயணன் அளித்த பாக்கியம். என்னுடன் இருப்பதால் இவர்களுக்கும் பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைக்க அவர்கள் போன ஜென்மத்தில் செய்த நல்ல செயல்கள்.
என்னிடம் சொல்லியிருந்தால் நான் எடுத்து வந்திருக்க மாட்டேனா?
பார்த்தாய மகளே, உன்னை வேலை செய்ய விடாமல் பார்த்துக்கொள்ளவே இவள் விரும்புகிறாள்.
உண்டு உறங்கி எந்த வேலையும் செய்யாமல் இருப்பது எனக்கு வேதனையாக உள்ளது குருதேவா.
யார் யார் எதை செய்ய வேண்டும் என்பது விதிக்கப்பட்ட விதி. அதை நீயே மாற்ற நினைத்தாலும் அது முடியாதம்மா. நீ குடிலுக்குச் செல். நானும் பரத்வாஜும் காட்டுக்குச் சென்று வருகிறோம்.
வணக்கம் அமைச்சரையா. வெள்ளையன் ஆற்றங்கரையிலே வடக்கிருத்தல் என்ற முறையிலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்ள தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்கிறார்.
எதற்காக?
அவர் வாய்க்கொழுப்பு சீதையம்மாவை காட்டுக்கு அனுப்பியதால் இந்த அரண்மனையே புரட்டி போட்டு விட்டதல்லவா?
வெள்ளையன் குழந்தை உள்ளம் கொண்டவன். அவன் கோபத்தில் ஏதோ கூறப்போக விபரீதங்கள் நடந்துவிட்டது. அரசு அதிகாரி ஒருவரை உன்னுடன் அனுப்புகிறேன். யாரும் உயிரை மாய்த்துக் கொள்ள இந்த அரசு இடம் கொடுக்காது. வெள்ளையன் உணர்ச்சி வசப்படும் ஒரு அப்பாவி. அவன் உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடாது.
அமைச்சரின் கட்டளை, உடனடியாக உண்ணா நோன்பை நிறுத்தச் சொல்லுங்கள். இல்லை என்றால் சட்டப்படி அது தற்கொலை முயற்சி என்ற கோணத்தில் நீதி சபைக்கு வரும்படி நேரிடும். உடனடியாக நிறுத்தச் சொல்லுங்கள். நிறுத்திவிட்டு என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள்.
உத்தரவு பிரபு.
ஜெய் ஸ்ரீராம்.
என்ன அனுமான், எதுவும் பேசாமல் நிற்கிறாய்?
மன்னிக்க வேண்டும் பிரபு, அந்த கவிஞன் கவிஞன் அல்ல.
கலகக்காரனா?
இல்லை.
இல்லை என்றால்?
அவன் பெரிய கலைஞன், எல்லாம் அறிந்த அறிஞன். ஆணித்தரமாக அவன் எடுத்து வைக்கும் கருத்துக்களை யாரும் மறுக்க முடியாது. அவன் குறிப்பிடும் காரணங்கள் அப்படி வலுவான காரணங்கள்.
உன் விஷயத்தில் என்ன சொன்னான்?
நான் தூதனின் இலக்கணத்தை உடைத்து விட்டேனாம்.
அந்த கவிஞன் கவிஞனின் கண்ணியத்தை தானே குறைத்துக் கொண்டிருக்கிறான்.
இல்லை பிரபு, அவன் சொல்வது என்னாலேயே மறுத்து பேச முடியாத குறைகள்தான்.
அப்படியா?
ஆம் பிரபு, அவன் என்னை பார்த்து கேட்டான், தூதனின் கடமை கொடுக்கும் செய்தியை கொண்டு போவதும் அங்கு கொடுக்கும் செய்தியை கொண்டு வருவதும். அதை மறந்து இலங்கையை தீயிட்டு கொளுத்தினாயே, இது தூதன் செய்யும் காரியமா என்று கேட்டான். நான் பதில் சொல்ல முடியாமல் தலைகுனிந்தேன்.
ஹனுமான், அவன் கவிஞன் அல்ல. அவன் நோக்கம் என்னை களங்கப்படுத்துவதும் அல்ல, வேறு ஏதோ நோக்கம்.
அண்ணா, என்ன இப்படி பேசுகிறீர்கள்? அமைச்சர் சுமந்திரரை நமது அனுமனை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பியிருக்கிறான் அவன். அவனை இன்னும் மென்மையான போக்கில் அணுகுகிறீர்களே. இனிமேலாவது என்னை அனுப்புங்கள் அண்ணா.
முடியாது லக்ஷ்மணா, இனிமேல் ராமபிரபு தங்களை தவிர யார் வந்தாலும் பேச மாட்டானாம். அது மட்டும் அல்ல, அவன் யார் என்று அறிய உரிமையில்லாத அயோத்தியின் அரசின் இறையாண்மை கேள்விக்குறியாகுமாம்.
ஹனுமான், அயோத்தியின் இறையாண்மையை அசைத்துப் பார்ப்பவன் இனிமேல்தான் பிறக்க வேண்டும்.
வணக்கம் பிரபு. மதிய உணவு தயாராகிவிட்டது.
சரி, நீங்கள் சாப்பிடுங்கள். நானே அந்த கவிஞனை நேரில் சந்தித்துவிட்டு வருகிறேன்.
அண்ணா, நீங்கள் சென்று பார்ப்பதா?
ஏன், போனால் என்ன?
நீங்களே போனால் அயோத்தி அரசு தன் சண்டித்தனத்துக்கு அடிபணிந்து விட்டது என மேலும் துள்ளி குதிப்பான்.
அளவுக்கு அதிகமாக என் பொறுமையை சோதித்த ராவணனின் கதை எப்படி முடிந்தது?
ராவணனுடன் உங்கள் கோதண்டம் பேசியது.
அவசியப்பட்டால் அதுவும் நடக்கும்.
வணக்கம் பிரபு. வெள்ளையன் நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. உயிர் பிரியும் நிலை.
பிரபு,
சாப்பாடு என்னோடு வரட்டும். நான் வெள்ளையனை சாப்பிட வற்புறுத்துகிறேன்.
அண்ணா, கவிஞனை பார்க்க போவதாக சொன்னீர்களே.
முதலில் ஒரு உயிரை காக்க வேண்டும். அதன்பின் நம் மானத்தை காத்துக் கொள்வோம்.
எவ்வளவு பெரிய அவமானம்! எப்படி? எப்படியா அவன் பேசுவதை கேட்டு இப்படி கேட்க உங்களுக்கு வெக்கமா இல்லை? அவன் நம்மை எல்லாம் ஆடுகள் என்கிறான், மாடுகள் என்கிறான்.
அதில் என்ன தவறு? நம் தலைநகரில் நம் முன்னால் நம் பிரபுவை பற்றி தரக்குறைவாய் பேசிக் கொண்டிருந்தவன் இப்பொழுது மதிப்பிற்குரிய மந்திரியாரையும் பேச விடாமல் மட்டம் தட்டி அனுப்பிவிட்டானே.
அவன் ஒற்றனா?
ஒற்றன் ஏன் இங்கு வரப்போகிறான்? நம் நாட்டிற்கு எதிரி நாடே கிடையாதே.
நீங்கள் எல்லோரும் மரக்கட்டைகள்.
அப்பொழுது நீங்கள்
தன்மானம் உள்ளவன், தலைகுனியாதவன். இந்த கவிஞன் பேசியது உண்மை. நீங்கள் எல்லாம் ஆடுகள் தான்.
நிறுத்து. அயோத்தியில் பிறந்த நீ அயோத்தி மக்களை தரக்குறைவாக பேசுவதா?
ஏன் பேசக்கூடாதா? அயோத்தியில் பிறந்தவன் அயோத்தி மக்களின் கையாலாகாத தனத்தை எடுத்து கூறக்கூடாதா?
அப்படி கேளடா சிங்கக்குட்டி. ஆட்டு மந்தையில் ஒரு ஆண்மை மிக்க சிங்கக்குட்டி இருக்கிறது. அப்பனே, உன் நேர்மையை பாராட்டி பரிசளிக்க விரும்புகிறேன். ஆனால் காசில்லை. காசை விட என் கவிதை சொல் விலை மதிப்புள்ளது. என் கவிதை சொல்லால் உனக்கு ஒரு கவிதை மாலை சூட்டுகிறேன். தன்மானமுள்ளவனே, தலை நிமிர்ந்த வாலிபனே, உன்னை நான் பாராட்டி உயிர்கவிதை பாடுகிறேன். தவறை உணர்ந்தவன்தான் தலைவனாய் வர முடியும். தலைவனுக்கு அடையாளம் தைரியமாக பேசுவது. தைரியமாக பேசுவதற்கு தரம் தாழக்கூடாது.
நிறுத்து.
யார் கூட்டத்திலிருந்து கத்துவது?
நான் தான். கவிதையில் தரம் தாழ்த்தி பேசக்கூடாது என்கிறாய், நீ தரம் தாழ்த்தி பேசுகிறாயே. எங்கள் பிரபு ராமனை தரம் தாழ்த்தி பேசுவது உன் தைரியத்தை காட்டவில்லை, உன் ஆத்திரத்தை தான் காட்டுகிறது.
ராமன் மீது ஆத்திரப்பட நான் என்ன அரசனா, ஆட்சியுடையவனா?
யார் கல் வீசியது?
நான் தான்.
ஏன் வீசினாய்?
அந்த கவிஞன் என் ராமனை இழிவாக பேசினான்.
ஏன் என்னை அடித்தாய்?
கொல்லுவேன். நாம் ஆடு மாடுகளாக முட்டாள்களாக இருப்பது கூட அவமானம் அல்ல, கோழையாக இருப்பதுதான் அவமானம். கருத்து வேறுபாடுகளுக்காக கல்வீசி கணக்கு தீர்த்து கொள்ள தொடங்கினால் ஊர் எதற்கு, ஒழுங்குமுறை எதற்கு, ஆட்சி எதற்கு, அரசு எதற்கு? கற்காலத்திற்கே போய்விடலாமே. கல்வீசியதற்காக அந்த கவிஞனிடம் மன்னிப்பு கேள்.
நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்?
நீ கேட்காவிட்டால் ஆடுகள் மட்டுமல்ல, அஞ்சி பதுங்கும் கோழைகளையும் வளர்க்க ஆரம்பித்து விட்டான் ராமன் என்று இந்த விதண்டாவாத கவிஞன் பாட ஆரம்பித்து விடுவான். துணிவலுக்கும் தொழிலாளியின் கருத்துக்கு மதிப்பு கொடுத்து தன் மனைவியையே கானகத்துக்கு அனுப்பிய கடமை வீரர் ஸ்ரீராமருக்கு நீ கொடுக்கும் மரியாதையா இது? கல்லால் அடித்து காரியம் சாதிக்கும் ஒரு அசிங்கமான அரசியல் கலாச்சாரத்தை இந்த அயோத்தியில் தொடங்கி வைத்து ராமனை அவமானப்படுத்துவதால் நீ
தம்பி, உங்கள் அமைச்சர் என்னை சந்திக்க வந்தார். அவராக வரவில்லை, ராமன் அனுப்பி இந்த நடுத்தரு கவிஞனை சந்திக்க வந்தார். அரசு என்னை மதிக்கவும் அமைச்சர் இங்கு வரவும் எது காரணம்? என் கவிதை சொல், அதிலிருந்த நியாயம். சொல்லுக்கு உள்ள சக்தி உங்கள் ராமன் கை வில்லுக்குத்தான் உண்டு.